என் அன்பார்ந்தவர்களே, மாலதி கிருஷ்ணமூர்த்தி ஹோல்லா அவங்க 389 gold medal, 27 silver medal, 5 bronze medal வாங்கியிருக்காங்க. அது மட்டுமல்ல, அவங்க South Korea, Barcelona, Athens, Beijing, China இங்கே நடந்த சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு இவ்வளோ கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க, சில்வர் மெடல் வாங்கியிருக்காங்க. என்ன சார் இது, எல்லாம் தான் வாங்குறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல தான் நம்ம வந்து அவங்களுடைய விடாமுயற்சியை பற்றி நம்ம பேசியாகணும். அதுக்கு முக்கியமான ஒரு திருக்குறள், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விட. ரொம்ப சிம்பிளான திருக்குறள், ஆழ்வினை உடைமையில் 616வது திருக்குறள். இதற்கு சேயோன் அவனுடைய பொருள், முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருகச் செய்யும், முயற்சி இல்லாதிருத்தல் அவனுக்கு வறுமையை புகுத்திவிடும், துன்பத்தையும் தந்துவிடும். சரி, இதுக்கும் இந்த மேடம்னுடைய அச்சீவ்மெண்ட்டு என்ன கனெக்ஷன்? இப்போ நாங்கள் அவங்க வாழ்க்கையில் பின்னோக்கி போகலாம். அவங்க ஒரு வயசாக இருக்கும் பொழுது பெங்களூரில் அவங்க அப்பா வந்து மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி, அவங்க சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்துகிறாங்க. அவங்க அம்மா வீட்டு வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வயசு இருக்கும்போது இந்த குழந்தைக்கு ஒரு ஃபீவர் வருது, ஜுரம் வருது. ஜுரம் வந்து கழுத்துக்கு கீழே கம்ப்ளீட்டாக பேராலிசிஸ், சுத்தமாக ஒரு விதமான சென்சேஷனும் கிடையாது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு வயசு குழந்தை, ஒரே ஒரு ஃபீவர், கம்ப்ளீட்டாக பேராலிசிஸ். இப்போல்லாம் பார்த்திங்களான்னா குழந்தை பிறந்தவுடனே இந்த சொட்டு மருந்தெல்லாம் கொடுத்துருவாங்க. அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. என்ன செய்ய முடியும்? முயற்சி. அவங்க அப்பா அம்மா இந்த குழந்தைய எப்படி இருந்தாலும் நல்லபடியாக ஆக்கிடணுன்ட்டு 2 வருஷம் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதன் விளைவாக அந்த குழந்தைக்கு வேஸ்ட்டிலிருந்து கால் வரையில் சென்சேஷன் வந்துடுது. அப்போ அந்த சைல்டு நினைக்கிறாங்க, நான் ஸ்போர்ட்ஸில் நான் அச்சீவ் பண்ண விரும்புகிறேன். ஆனால் 2 காலம் கிடையாது, வீல் சேரில் வந்துட்டாங்க. 15 வருஷம் சென்னைக்கு வந்து ஒரு ரீஹேபிலிட்டேஷன் சென்டரில் இருந்து அவங்க ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கிறாங்க. அங்கே இருக்கும் பொழுதே 10th standard படிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பெங்களூருக்கு போகிறாங்க. அங்கே ஸ்கூல் ஃபைனலை முடிச்சுட்டு கிராஜுவேஷனும் முடிச்சிடுறாங்க. அதே சமயத்தில் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கு உண்டான ஸ்போர்ட்ஸில் எல்லாம் கலந்துக்கிறாங்க. இவங்களை பற்றி என்னுடைய வானமே இல்லை பத்திரிகைகள் நான் எழுதியிருந்தேன். வீல் சேர் தான், அந்த வீல் சேர் இருந்துட்டு தான் ஷார்ட் புட்டு, அப்புறம் ஈட்டி எறிதல், இதிலெல்லாம் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், பன்னாட்டு போட்டிகளில் கலந்துக்கணும், வீல் சேர் தான், ரைட்? எப்படி செய்வாங்க? ஒன்றுமே கிடையாது, முயற்சி தான். இதில் ஒரு ஆனக்டோட் அவங்க சொல்கிறாங்க.
வீல் சேர்லேருந்து ஷார்ட் புட் போடணும், டிஸ்கஸ் த்ரோ போடணும். அந்த எவ்வளோ ஹெவியான ஒரு விஷயம் அது, சுற்றி போடணும் அந்த வீல் சேரோட. அப்போ காலில் விழுந்துடுதான். 21 முறை ஃப்ராக்சர், 37 சர்ஜரி பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்க விடுறதா மாதிரி இல்லை. இதை செஞ்சு தான் இத்தனை ப்ரைஸஸ் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு 2001 Padmashri, Arjuna award 1995, Rajyotsava award 1998. அது மட்டும் இல்லை, இத்தனை பிரச்சனைக்குள்ளே ஒரு சிண்டிகேட் பேங்க்கில் கிளார்க்காக சேர்றாங்க. அங்கே சீனியர் மேனேஜர் வரையில் அவர் பதவி உயர்வு பெற்று கடைசியில் ரிட்டையர் ஆகிறாங்க. அப்போது வேலையிலையும் அவங்க சஃபர் ஆகலை, ஸ்போர்ட்ஸ்லேயும் அவங்க நினச்சி காமிச்சிட்டாங்க. இந்தியாவை இத்தனை ஸ்போர்ட்ஸில் அவங்க ரெப்ரசன்ட் பண்ணிட்டாங்க. இப்போது அவங்க ஒரு NGO ஒன்று வச்சுருக்காங்க. தன்னை போலேயே physically challenge or differently abled ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க வந்து ஒரு மறுவாழ்வு கொடுத்து அவங்கள பார்த்துட்ருக்காங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த திருக்குறள் புத்தகம் ஒரு டெக்ஸ்ட் புக் இல்லை. இந்த குறளை முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும், உடனே பொருளை மனப்பாடம் பண்ணி எழுதி ஒரு 3 மார்க்கு, அதுக்காக இயற்றப்பட்டது அல்ல இந்த திருக்குறள். இது மோட்டிவேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு திருக்குறள். உங்கள் குழந்தைகளை இன்னைக்கு கூப்பிட்டு இந்த திருக்குறளை படித்து இந்த பொருளை சொல்லி, இந்த மாலதி கிருஷ்ணமூர்த்தி ஹோல்லா அவங்கள பற்றி இந்த இதை சொல்லி அவங்கள்ட்ட சொல்லணும், இவ்வளவு இருந்தால் அந்த அம்மா அச்சீவ் பண்ணாங்களே, உங்களுக்கு என்ன இல்லை இன்னைக்கு. எனவே முயற்சி திருவினையாக்கம் என்ற கருத்தை அவங்க மனசில் பதிய வைங்க. அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடமை. மீண்டும் இந்த குறள், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருகச் செய்யும், முயற்சி இல்லாதிருந்தால் அவனுக்கு வறுமையை புகுத்தி துன்பத்தையும் தந்துவிடும். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.